Hi, good afternoon. வீக்கெண்டில் ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அஹ், பானிபூரி பார்ட்டிக்கு வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஸோ ஒவ்வொருத்தரும் அந்த பானிபூரிக்கு தேவையான உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் எல்லாமே அஹ், கொண்டு வந்துட்டு அஹ், ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாரும் நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு சூப்பராக எடுங்க அதுன்னு சொல்லிட்டு ஜாலியாக சிரித்து பேசிட்டு அஹ், அன்னைக்கு நாளே வந்து சூப்பராக இருந்துச்சு.
இல்ல, உருளைக்கிழங்கு
ஏங்க, ஒரு பிளேட் எடுத்துட்டு வாங்க, உருளைக்கிழங்கு வச்சு கொடுப்பாங்க.
எனக்கு ஒரே
நீங்க போங்க. வேலை இருக்கு.
ஜி, இதுல கொஞ்சம் உருளைக்கிழங்கு வைங்க.
ஆல்ரெடி பானிபூரியெல்லாம் ஒரு ரவுண்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து தயிர் பூரிக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. நானுமே சாப்பிட்டதில்ல. எப்படி செய்கிறாங்க அப்படின்ட்டு தான் பார்க்கணும். சேம் தான், பட் ஆனால் பானிபூரியில் நம்ம அந்த தண்ணி மாதிரி வச்சு சாப்பிடுவோம்ல, இது வந்து அஹ், தயிரெல்லாம் போட்டு ரெடி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பானிபூரிக்கே பொட்டேட்டோ வந்து கரெக்டாக இருந்தது. அதனால் மறுபடியும் வந்து கொஞ்சம் பொட்டேட்டோ வந்து வேக வச்சு வச்சுருக்காங்க. ஸோ தயிர் பூரிங்கிறது ஒன்றும் இல்லை, அந்த நம்ம பானிபூரி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் தயிர் வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. ஆல்ரெடி அந்த பொட்டேட்டோ ஃபில்லிங் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே தான் வந்து அஹ், தயிர் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் நிறைய சாட் மசாலாலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பொடி எல்லாத்தையுமே உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சர் இல்லைன்னா அஹ், காரா பூந்தி இருக்கும்ல, அதை வச்சுட்டு அஹ், முடிச்சிடுறாங்க. ஸோ இதுதான் அஹ், தயிர் பூரி. இங்கே பாருங்கள், நாங்கள் ஏற்கனவே சாப்பிட்ட அந்த பானிபூரி பிளேட்ஸ்லாம் அங்கேயே தான் இருக்குது. இந்த சைடு வந்து ஜென்ஸ் எல்லாம் கேட்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம் இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்கும், அஹ் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஸோ அதை வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அஹ் இது வந்து அஹ் ரொம்ப நேரம் ஆகும் இந்த கேம் விளையாடுறதுக்கு, ஒரு டூ ஹவர்ஸாவது மினிமம் ஆகும். ஆனால் ரொம்பவே நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக விளையாடலாம். ஆனால் வந்து நம்ம யோசித்து விளையாடணும், அவ்வளோதான்.
அவளுக்கு ஜாலியா இருக்கு, ஆனா என்னன்னு தெரியல.
ஓம் அப்படி, ஓம் அப்படி.
இப்பதானே
நான் போற மாதிரி வீடியோ எடுக்கிறாங்க, நான் போட்டு.
மாப்பிள்ளை அவர்தான். நாளும் இன்றி. குவாலிட்டி கண்ட்ரோல் பார்க்குறீங்களா?
என்னங்க?
சாப்பிடுங்க. யூடியூப்ல பெரிய ஆளா.
சாப்பிடுங்க.
வாய் வேற பெருசா திறக்கணும்.
அவங்க நான் வீடியோ எடுக்கிறனால பார்த்துட்டு வாயில போடுறாங்க.
இந்த கல்யாணம் இந்த கல்யாண சாப்பாட்டுல வீடியோ.
தயிர் பூரியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த கேட்டன் கேமை வந்து நாங்களுமே கொஞ்ச நேரம் விளையாண்டோம். மஹியும் தமிழும் ஸ்விம்மிங் கிளாஸ் போயிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே தான் வந்து இவங்களை எல்லாத்தையுமே நாங்கள் மீட் பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். எவ்ரி வீக் வந்து சேம் டைமுக்கு எல்லாருமே வந்துடுவாங்க. ஒரு சில டைம் மட்டும் கொஞ்சம் மிஸ் ஆகும். ஏன்னா அந்த டைமிங்க்கு படி தான் வந்து நமக்கு கிளாஸ் வந்து கிடைக்கும். அதனால தான் மஹிக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். ஸோ இதுலேயும் வந்து கொஞ்சம் திங்ஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் வந்து டெக்கரேட் பண்ணலான்ட்டு இருக்கோம். கொஞ்சம் சிம்பிளான டெக்கரேஷன் தான். ஸோ அதுக்கு வந்து முன்னாடிலாம் பலூன் வந்து வாயில் ஊதுவோம், அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த பம்ப் மாதிரி இருக்கும்ல, எலக்ட்ரிக் கரண்டில் போட்டோம்னா ஈஸியாக வந்து பலூன் ஊதிடலாம். அதுக்காண்டி இந்த இன்ஃப்ளாட்டபிள் பலூன் பம்பர் வந்து ஒன்று வாங்கியிருந்தோம். ஸோ அதை தான் வந்து நான் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ண போகிறோம், எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா வேறு பக்கம்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம், இந்த மாதிரி வாங்கி வச்சோம்னா ஈஸியாக நமக்கு வந்து பலூனை வந்து ஊதி முடிச்சிடலாம். ஒன்றும் இல்லை, அதை வச்சு அவங்க செய்கிறாங்க பாருங்கள். ஜஸ்ட்டு ஒன் மினிட் கூட ஆகாது ஒரு பலூன் வந்து ஊதுறதுக்கு, ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி பலூன்ஸ் வந்து இதில் வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். மஹியோட பர்த்டே ட்ரெஸ் வந்து ரெட் கலர், அதனால் மோஸ்ட்லி நிறைய ரெட் பலூன்ஸ் வந்து வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த ஃபன் வீல் மாதிரி இருக்கும்ல, அது இந்த மஹி கையில் வச்சுருக்கா பாருங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஈஸியாக என்னென்னா சும்மா டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தோம்.
Wow, nice.
I'm checking all of these. Amma, I'm checking all these these are perfect.
Wow, nice Tamil.
வாலில் சிம்பிளாக ஒரு போஸ்டர் மாதிரி வாங்கியிருந்தோம். ஸோ அதை வந்து அந்த பின் வச்சு அரேஞ்ச் பண்ணிட்டோம். இந்த ஃபன் வீல் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து வைக்கிறதுல எனக்கும் தமிழுக்கும் சண்டை. அவன் வந்து அந்த செவுத்துல தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நான் வந்து மேலே தொங்க விட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னேன். ஆனால் அவன் கேட்கவே இல்லை. ஸோ அங்கே தான் வச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அடம் பண்ணிட்டு இருந்தான். ஸோ ஆல்ரெடி ரெண்டு வந்து அந்த இடத்துல வச்சுருந்தோம். ஸோ அதனால் வேணான்னு சொன்னாலும் கேட்க மாட்டிருந்தான். ஏன்னா சேம் கலராக இருக்குது, நம்ம மேலே வைக்கலாம்டா அப்படின்னு சொல்கிறேன். ஆனாலும் அழுதுகிட்டே இருந்தான். ஸோ அவனை ஒரு வழியாக சமாதானப்படுத்தி நாங்கள் மேலே வந்து அதை தொங்க விடணும். ஆர்கியூ பண்ணுவான் இப்போல்லாம் ஸ்கூல் போகிறனால. முன்னாடிலாம் சொன்னதை கொஞ்சம் கொஞ்சம் கேட்பான். இப்போ ஸ்கூல் போயிட்டு அவனுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்யணும்னு சொல்லிட்டு எங்ககிட்ட ஆர்கியூ பண்ணிட்டே இருப்பான். பர்த்டே பார்ட்டி சண்டே தான் பிளான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே அன்றைக்கே வந்து நாங்கள் டெக்கரேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா டுமாரோ வந்து இன்னொரு பர்த்டே பார்ட்டிக்கு வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு போகணும். அப்புறம் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருக்கனால நாளைக்கே வந்து எல்லா வேலையும் பண்ண முடியாது அப்படிங்கிறனால இன்றைக்கே வந்து நாங்கள் டெக்கரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஹேங்கிங் ஸ்விரல் வந்து கொஞ்சம் வாங்கியிருந்தோம். அதை அப்படியே மேலே தொங்க விட்டோம்னா சூப்பராக இருக்கும். எப்போதுமே பலூன்ஸ் வந்து நிறைய கட்டி தொங்க விடுவோம். ஸோ இன்னைக்கு வந்து டெக்கரேஷன் வந்து கொஞ்சம் தான் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஏன்னா பலூன்லாம் இங்கே வந்து ஹீட் அதிகமாக இருக்கும் இனிமேல். ஏன்னா ஸ்ப்ரிங்லேயே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அப்போ வந்து வெடிச்சிட்டே இருக்கும். அதனால பலூன்ஸ் வந்து நாளைக்கு தான் வந்து கட்டி தொங்க விடணும். ஸோ வந்து சிம்பிளான ஒரு டெக்கரேஷன் வந்து இப்போ பண்ணி முடிச்சிருக்கோம். அங்கங்கே அந்த சுழலில் இருக்கிறது வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த சைடும் வந்து கொஞ்சம் இருக்குது. அவ்வளோதான் டெக்கரேஷன் வந்து இன்னைக்கு. அதுக்கப்புறமா அந்த ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு ஒரு பேனர் வாங்கியிருந்தோம். அது வந்து காற்று அடிக்கிறதா, ஹீலியம் பலூன் கிடையாது. நம்ம அந்த சாதாரண அந்த பம்ப்லேயே வந்து பம்ப் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கும். ஒன்று வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். ஸோ இன்னொன்று வந்து இந்த மாதிரி ஈஸியாக பம்ப் பண்ணி எடுத்துடலாம். நம்ம வாயில் ஊதுனோம்னா இது ரொம்ப லேட் ஆகும். இந்த அந்த பம்பர் இருக்கிறது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அடுத்து ரிட்டன் கிஃப்ட் வந்து பேக் பண்ண போகிறோம். கிஃப்ட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. கிஃப்ட் பேக்கும் வந்து ரெடியாக இருக்குது. மஹி வந்து நான் தான் பேக் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கா. ஏஜுக்கு தகுந்த மாதிரி வாங்கியிருக்கோம். ஒரே மாதிரி கிடையாது. குட்டி குழந்தைங்களுக்கு வேற மாதிரி, கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு வேற மாதிரின்ட்டுன்னு ரெடி பண்ணியாச்சு. எப்போதுமே டாய்ஸ் வாங்கிட்டு வந்தோம்னா தமிழ் வந்து அடம் பண்ணி அதை எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லுவான். ஆனால் இந்த டைம் வந்து அவன் எதுவுமே சொல்லலை. என்ன காரணம்னா எல்லாமே கேர்ள்ஸ் டாய்ஸு, கேர்ள்ஸ் தான் நிறைய பேர் வர்றாங்க. கேர்ள்ஸ் டாய்ஸ்னால் வந்து தமிழுக்கு பிடிக்காது. அதனால வந்து அமைதியாக இருக்கான். இல்லைன்னா வந்து அழுது அடம் பண்ணுவான். ஸோ வந்து மைக் வந்து ஹெல்ப் பண்ணுறான். அதையும் இதையும் எடுத்து கொடுத்துட்ருக்கான்.
Tamil, give me a pa- bag. எத்தனை பையன் கிச்சன் செட்டு? எல்லாம் பொண்ணு, மூணு பொண்ணு.
மூணு கிச்சன் செட்டு. ம்
ஓகே, ஸோ எல்லாம் பொண்ணு தான். மூணு கிச்சன் செட்டு.
ம் பொண்ணு பொம்பளை பிள்ளைதாங்க கிச்சன் செட்டு கொடுப்போம்.
Okay. Oh,
ம் அது உள்ளே போடு. ம்
Where I put this?
Kitchen set தானே பாரு அது.
kitchen set தான்.
ஓகே பிக்சராது. ம் Tamil
Blue. Blue.
அது ப்ளூ இல்லை. ம்
Blue.
Tamil, wait. Wait, Tamil.
ம்.
Well, I put this. Amma.
கேர்ள்ஸ்க்கெலாம் kitchen set. ம்.
This?
அது வந்து பெரிய அக்காங்களுக்கு போய் வை போ.
Next, can you pull this? Wait, wait, நானே பண்ணிக்கிறேன்.
உள்ளே போதா இல்லையா?
என்னால உள்ள போக வைக்க முடியல.
சரி, நான் வந்து ஹெல்ப் பண்ண, அதை அப்புறமா வச்சுக்கிறேன்.
Okay, later.
ம் ம்
சின்ன பையன். Wait.
ம்.
ரிட்டன் கிஃப்ட்டு என்ன மாதிரி வாங்குறது அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். ஏன்னா கேர்ள்ஸு பாய்ஸ் அந்த மாதிரி இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வாங்கி கொடுக்க முடியாது. அந்தந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி வாங்கணும். ஸோ அதை சூஸ் பண்ணுறதுக்குள்ளே எல்லாத்துக்குமே ஒரு வித குழப்பம் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு மட்டுமா இல்லை உங்களுக்கும் இருக்குமா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓரளவுக்கு வந்து எல்லாத்தையும் பேக் பண்ணி முடிச்சாச்சு. அந்த கவர் மட்டும் ஒரு ரெண்டு மூணு கிஃப்ட்டுக்கு வந்து பத்தலை. ஸோ நாளைக்கு போயிட்டு தான் மறுபடியும் வாங்கி பேக் பண்ணணும். டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. ரிட்டன் கிஃப்ட்டையும் பேக் பண்ணி முடிச்சிட்டோம். ப்ரிப்ரேஷன் ஓவர் ஆயிடுச்சு. இனி நாளைக்கு வந்து பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ண வேண்டியது தான். ஸோ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.